பெற்றோர் கூலி தொழிலாளி, ஏழ்மை நிலையில் தானும் கூலி வேலைக்கு சென்று அரசு பள்ளியில் படித்த மாணவன் 36 வயதில் நீதிபதி. தான் நீதிபதி ஆகும்போது பெற்றோர் இல்லையே என கண்கலங்க பேட்டி. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவில் ஒன்றியம் சங்கரன் பந்தல் அருகே முனிவளங்குடி பிள்ளையார் தோப்பு தெருவை சேர்ந்தவர் கூலி தொழிலாளி சுப்பிரமணியன். அவர் மனைவி அஞ்சம்மாள். இருவரும் கூலி வேலை செய்து வந்தனர். இவர்களது மகன் பாலதண்டாயுதம் தங்களது ஏழ்மை நிலையை உணர்ந்து பாலதண்டாயுதம் சிறு வயது முதலே கூலி வேலைக்கு சென்று தனது பள்ளி படிப்பை சங்கரன் பந்தல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு வரை படித்து முடித்தார். மேலும் ஏழ்மை நிலை காரணமாக படிக்க வசதியின்றி 7 ஆண்டுகள் படிக்க முடியாமல் பல்வேறு கூலி வேலைக்கு சென்று உள்ளார். இருப்பினும் தான் வழக்கறிஞராக வேண்டும் என விடாமுயற்சியில் மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் எழுத்தாளராக சில ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். பின்னர் பூம்புகார் அரசு கலை கல்லூரியில் BSc தாவரவியல் இளங்கலை படிப்பை முடித்து பின்னர் திருச்சி அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் அரசு சட்டக் கல்லூரியில் 3 ஆண்டுகள் சட்டப்படிப்பு முடித்து வழக்கறிஞராக பதிவு செய்து மயிலாடுதுறை மற்றும் செம்பனார் கோவிலில் நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றினார். இந்நிலையில் பெற்றோர் இறந்துவிட தனக்கு திருமணமாகி தனது ஊரிலேயே வசித்து வந்தவர் வழக்கறிஞராக இருக்கும் பொழுது தான் நீதிபதியாக வேண்டும் என்ற எண்ணத்தில் கடும் போராட்டத்திற்கு பிறகு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று நேர்முக தேர்விலும் தேர்ச்சி பெற்று தனது 36வது வயதில் தற்பொழுது உரிமையியல் நீதிபதியாக தேர்வு பெற்றுள்ளார். மேலும் 2015க்கு பிறகு மயிலாடுதுறை மாவட்டத்தில் முதல் முறையாக நீதிபதியாக இளைஞர் தேர்வாகியுள்ளார். இந்நிலையில் நீதிபதியாக தேர்வாகியுள்ள பாலதண்டாயுதத்திற்கு மயிலாடுதுறை வழக்கறிஞர் அலுவலகத்தில் மாலை அணிவித்து கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடியுள்ளனர். மேலும் தனது குடும்பத்தினரும் வீட்டில் கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாட்டத்திலும் ஈடுபட்டுள்ளனர். ஏழ்மை நிலையிலும் விடாமுயற்சியிலும் நீதிபதியாக தேர்வு பெற்றுள்ள பாலதண்டாயுதத்திற்கு வீடு தேடி சென்று பலர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் நீதிபதியாக தேர்வாகியுள்ள பாலதண்டாயுதம் தன்னுடைய ஏழ்மை நிலையில் தன்னுடன் இருந்த தனது பெற்றோர் தற்பொழுது தான் நீதிபதியாக தேர்வாகியுள்ள நிலையில் அதனை காண தன்னுடன் இல்லையே என ஆனந்த கண்ணீருடன் பேட்டியளித்தார். எவரும் தன்னம்பிக்கை விடாமுயற்சியுடன் இருந்தால் சாதிக்கலாம் எனவும் தெரிவித்தார்.
என் பேர் எஸ் பாலதண்டாயுதம், அப்பா பேர் சுப்பிரமணியன். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா சங்கரன் பந்தல் குக்கிராமம் பிள்ளையார்தோப்பு தெருவைச் சேர்ந்தவன். நாங்கள் அடிப்படையில் ஒரு விவசாய கூலி குடும்பத்தை சார்ந்தவர்கள். என் தந்தையார் தாயார் ரெண்டு பேருமே விவசாயி தான். ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. தாயார் புற்றுநோயால் கடந்த 2017ஆம் ஆண்டு இறந்து விட்டார். எனக்கு திருமணமாகிவிட்டது. நான் 2004ஆம் ஆண்டு அரசு மேல்நிலைப்பள்ளி சங்கரன் பந்தலில் 12ஆம் வகுப்பை படிப்பு முடித்து மேல் படிப்பு படிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் குடும்பத்தின் வறுமை நிலை காரணமாக என்னை மேல் படிப்பு தொடர முடியல. அதன் பிறகு நான் சுமார் ஒரு 2 ஆண்டுகள் எனது சகோதரர் கொத்தனார் வேலைக்கு போகிறாரு, அவர் கூட சேர்ந்து சின்ன சின்ன கூலி வேலைக்கெல்லாம் போய்கிட்டு இருந்தேன். மீண்டும் வழக்கறிஞராக படிக்கணுங்கிறது சின்ன வயசுலேயே ஆசை. அதனால் வழக்கறிஞர் எழுத்தராக மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் ஒரு லாயர்கிட்ட வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் அவருடன் வழக்கறிஞர் எழுத்தராக பணி செஞ்சேன். மீண்டும் சட்டம் படிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தில் பூம்புகார் அரசு கல்லூரியில் 3 ஆண்டு தாவரவியல் படிப்பை பிஎஸ்சி படிப்பை நிறைவு செய்தேன். அதன் பிறகு தமிழ்நாடு அரசு சட்டக்கல்லூரி திருச்சிராப்பள்ளியில் 2016ஆம் ஆண்டு எனது 3 ஆண்டு சட்டப்படிப்பை முடிவு செய்து முடித்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சிலில் வழக்கறிஞராக 2016ஆம் ஆண்டு பதிவு செய்து மயிலாடுதுறை மற்றும் தரங்கம்பாடி நீதிமன்றங்களில் வழக்கறிஞராக பணியாற்றி வந்தேன். தற்சமயம் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் 245 சிவில் நீதிபதி பணியிடங்கள் அறிவித்த பிறகு நான் வந்து உடனே அப்ளிகேஷன் போட்டு ஒரு சுமார் 6 மாதங்கள் கடுமையாக உழைத்து இரவு நேரங்கள் பார்க்காம ஃபுல்லாக படித்து நான் வந்து முதல்நிலை தேர்வு, மெயின் தேர்வு, நேர்முக தேர்வு அனைத்து தேர்வுகளிலும் வெற்றி பெற்று தற்சமயம் 237 நீதிபதிகளில் நானும் ஒருவராக தேர்ச்சி பெற்றுள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் வாழ்க்கையில் நம்ம அடைய வேண்டிய லட்சியத்தை வந்து அடையணுங்கிறதுக்காக அனைத்து தடைகளையும் தாண்டி நீங்கள் வந்து படிக்கணும், சாதிக்கணுங்கிற நோக்கம் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்தது. அதை நான் என்னுடைய முயற்சியின் காரணமாக யாருடைய உதவியுமே இல்லாமல் நான் வந்து சொந்த காலில் நின்று மேல் படிப்புகளை நான் வந்து என்னோடய சுய சம்பாத்தியம் மூலியமாக நான் படித்து முன்னுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு நான் இதன் மூலம் சொல்லிக்கிறேன்.